அயோத்தி மாவட்டத்தில் ஒரு தலித் பெண் வந்து இரண்டு கைகளும் கால்களும் கட்டப்பட்டு கண் முழிகளை நோண்டி எடுத்து உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் கொலை செய்யப்பட்டு அந்த பொண்ணு அங்கே கிடக்குது. இதுதான் வந்து யூபியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அவதேஷ் பிரசாத்துங்கிறவர் வந்து சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பி, பதவியிலிருந்து என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு அவர் தேம்பி தேம்பி அழுகிறாரு. நேரடியாக பாடியை கூட கொடுக்க முடியாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சு அந்த பொண்ணை வந்து டயரை வச்சு எரிச்சாங்க. அந்த சம்பவம்லாம் இருக்கு. மனிதாபிமானமே இல்லாத, மனசாட்சியே இல்லாத ஒரு கொடூரமான ஒரு வேலையை இங்கே செஞ்சுருக்கிறாங்க. இதை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் வாயை புத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கு. இதே இது வந்து பாஜக ஆளாத வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் நடந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும். விடிய விடிய உட்காந்து டீ ஆத்திக்கிட்டு இருப்பாங்க, வீடியோ போடுவாங்க, தமிழ்நாட்டில் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் பேசுகிறாங்களே, இங்கே பேசினாங்க இல்லையா, பக்கத்து மாநிலத்தில் இன்னொரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. இப்போ அந்த போராளிகள் ஒருத்தன் கூட இதை பற்றி பேசவே இல்லை, வீடியோவும் போடல. டாக்டர் பொண்ணுன்னா நீங்கள் உடனே போராடுறீங்க, ஒரு தலித் பொண்ணுன்னா அது எதுக்கு பேச மாட்டீங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஆண்டு ஒரு பெரிய ஒரு விஷயம், கல்கட்டாவில் வந்து ஒரு டாக்டருக்கு வந்து பாலியல் ரீதியான வன்கொடுமை நடந்து ரொம்ப புரூட்டலா மர்டர் பண்ணி கொல்லப்பட்டாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இந்தியா முழுக்க ஒரு ஒரு பேசும் பொருளாக மாறிச்சு. அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாம அதே மாதிரி ஒரு தலித் பெண்ணுக்கு வந்து அயோத்தியில அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து இதே மாதிரியான பாலியல் வன்கொடுமையினால வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து பெருசா மீடியால வந்து பேசப்படவே இல்லை. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி மாவட்டத்தில் ஒரு 22 வயது மதிக்கத்தக்க ஒரு தலித் பெண் வந்து பக்கத்து ஏரியாவில் வந்து ஒரு கோயில் திருவிழா நடந்திருக்கு. அந்த கோயில் திருவிழாவுக்கு வேடிக்கை பார்க்க போகிற மாதிரி வேடிக்கை பார்க்க போன அந்த பெண் வந்து வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. வீட்டுக்கு திரும்பி வராதனால அவங்க சொந்த பந்தங்கள்லாம் பல இடங்களில் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கலன்னொடனே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய பொண்ணு வந்து திருவிழாவுக்கு போன பொண்ணு திரும்பி வரல, காணோம் அப்படின்னு. போலீஸ் தரப்பில் விசாரித்து பார்க்குறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் இரண்டு கைகளும் கால்களும் கட்டப்பட்டு கண் முழிகளை நோண்டி எடுத்து கொடூரமான முறையில் உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் கொலை செய்யப்பட்டு அந்த பொண்ணு அங்கே கிடக்குது. அந்த பாடியை காமிச்சிருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறவர்கள் கொண்டு போய் காமிச்ச பிறகு அது எங்களுடைய பொண்ணு தாங்கிற கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து யூபியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அளவில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து யூபியில் இந்த மாதிரியான தலித்துகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த கொடுமைகள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. புல்டோசரை வச்சு வீடுகளை இடிக்கிறது, பெண்களை சூறையாடுறது, மாட்டுக்கறி வச்சிருக்காருன்னு அடிக்கிறது, ரோட்டோரம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை போயிட்டு துன்புறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நடந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே சில போன வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹத்ராஸில் இதே மாதிரி ஒரு தலித் பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பொண்ணை வந்து கொலை செய்து அந்த பொண்ணுடைய போஸ்ட்மார்ட்டத்தை வந்து நேரடியாக பாடியை கூட கொடுக்க முடியாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சு அந்த பொண்ணை வந்து டயரை வச்சு எரிச்சாங்க. அந்த சம்பவம்லாம் இருக்குது. அதை பார்க்க ஆறுதல் சொல்ல போன ராகுல் காந்தியாக இருக்கட்டும், பிரியங்கா காந்தியும் தடுத்து நிறுத்தப்பட்டார். இந்த சம்பவம்லாம் நம்ம முன்னாடி நடந்திருக்கு. இப்போ அந்த ஒரு 22 வயசு பொண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரம்ங்கிறது வந்து மனிதாபிமானமே இல்லாத, மனசாட்சியே இல்லாத ஒரு கொடூரமான ஒரு வேலையை இங்கே செஞ்சுருக்கிறாங்க. இதை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் வாயை புத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கு. ஒரு சில மீடியாக்கள் மட்டும்தான் அந்த செய்திகளை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க, பெருசாக கொண்டு வரல. தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா குமுறி குமுறி அழுது வீடியோ போடுற பலரும் இருக்கிறாங்க. திடீர் சமூக போராளிகள், சமூக அக்கறையாளர்கள் உடனே வந்து இதே இது வந்து பாஜக ஆளாத மாநிலம் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் நடந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும். இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோமே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல போராளிகள் இருக்காங்க. நெஞ்சம் வெடிக்குதுங்க, ரத்தம் வருதுங்க, கண்ணீர் வர முடியலைங்க, பார்க்க முடியலங்கன்னு விடிய விடிய உட்காந்து டீ ஆற்றிக்கிட்டு இருப்பாங்க, வீடியோ போடுவாங்க. இப்போ அந்த போராளிகள் ஒருத்தன் கூட இதை பற்றி பேசவே இல்லை, வீடியோவும் போடல.
எதனால பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது பாஜக ஆளக்கூடிய மாநிலம். இதே பாஜக ஆளாத மாநிலமாக இருந்து எதிர்க்கட்சியில் ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் அதை இன்றைக்கி ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றிருப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த பெண்ணுக்கு பார்த்தீர்களா, தமிழ்நாட்டில் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் பேசுகிறாங்களே, இங்கே பேசினாங்க இல்லையா? பக்கத்து மாநிலத்தில் இன்னொரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. வெஸ்ட் பெங்காலில் ஒரு டாக்டருக்கு நடந்தவொடனே இன்றைக்கி எல்லாரும் கொதிச்சிங்க, போராடினீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ரொம்ப பெரிய விஷயமா வந்துச்சு.
அப்போ அந்த உயிர் வந்து நீங்கள் அந்த பதவியையும் அந்த இதை வச்சு தான் நிர்ணயிக்குதா? டாக்டர் பண்ணுனா நீங்கள் உடனே போராடுறீங்க, ஒரு தலித் பண்ணுனா அது எதுக்கும் பேச மாட்டீங்க. அதை விட கொடூரமான முறையில் கொலை பண்ணி ரெண்டு கண்களையும் தோண்டி எடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அப்போ இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. இப்போ அந்த தொகுதி, அதாவது ஃபைசாபாத், அது அயோத்தியா ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த ஃபைசாபாத் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவதேஷ் பிரசாத்துங்கிறவர் வந்து சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பி. அதாவது ராமர் கோயில் இருக்கக்கூடிய தொகுதியில் பாஜக தோத்துருக்கு, அங்கே அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் ஒன்றா இழந்துக்கிட்டு இருக்கிறோம், ராமபிரான் எங்கே, சீதா எங்கே அப்படின்னு கேட்குறார் அவர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில். சொல்லிவிட்டு அவர் எங்கள் பிள்ளைங்க நாங்கள் காப்பாற்ற முடியலையே அப்படின்னு அவர் தேம்பி தேம்பி அழுகிறாரு. இந்த பிரச்சனை நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போவேன், பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் கொண்டு போவேன் அப்படின்னு அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வெளியில் சொன்ன பிறகு தான் அந்த செய்தி வெளியே ஒரு லேசாக வர பார்க்கப்பட்டது.
ஆமா, அதுவும் அந்த விஷயத்துல வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தேம்பி தேம்பி அழுறது உடனே அழுறாருன்னு அந்த பிரச்சனைக்கு ஒரு அட்டென்ஷன் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணினுடைய இந்த ஒரு விஷயம் நடந்தது வந்து இது நீதி கிடைக்கல அப்படின்னா பதவியில இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், எனக்கு இந்த பிரச்சனையை நான் வந்து டெல்லி வரையும் கொண்டு போவேன், சட்ட ரீதியாக போராடுவேன், அப்படி எனக்கு நீதி கிடைக்கலன்னா எனக்கு இந்த பதவியே இல்லை, பதவியிலிருந்து என்னால் காப்பாற்ற முடியலையேங்கிறார். அவர் ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கி யூபியில் பொறுத்த வரைக்கும் பாஜக ஆண்டு கொண்டு இருக்குது, டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்குது. இவர்கள் எங்கே டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு சொல்கிறாங்களோ அங்கே பூரா இந்த மாதிரியான கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. மணிப்பூரில் நடக்குது, uttarpradeshல் நடக்குது. இந்த மாதிரி அந்த அவர்கள் ரெண்டு பக்கம் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த அவதேஷ் பிரசாத் நாடாளுமன்ற உறுப்பினர், சீனியர் நாடாளுமன்ற சீனியர் பர்சன் அவர், அதாவது சமாஜ்வாதி பார்ட்டி கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் பர்சன் அவர். அவர் தான் இந்த விஷயத்தை நான் வந்து எனக்கு இதில் வந்து ஒரு தீர்வு கிடைக்கலன்னா என் பதவியில் இருந்ததுக்கு அர்த்தமே கிடையாது, நான் பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பதவி இருந்தும் என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படின்றது தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத ஒரு காட்சி தான் இப்போ சோசியல் மீடியாவில் லேசாக வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்பயும் கூட அதை பற்றி யாரும் விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு பெருசாக அதை வந்து பேசலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போராளிகளும் இதை பற்றி அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ இது என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு உயிர் வந்து அவர்களுடைய பதவி, அவருடைய அந்தஸ்து இதை வச்சு தான் தீர்மானிக்கப்படுகிறோங்கிறது ஒரு ஆபத்து இருக்குது. அது மாதிரி தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ சாமானியர்களுடைய உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாத போயிடுச்சா, அது வந்து ஒரு வேஸ்ட்டாக போயிடுச்சா அப்படிங்கிறது இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஹத்ராஸில் நடந்துச்சு, இப்போ அயோத்தியா டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு.
சார், இப்போ கல்கட்டாவில் வந்து அந்த மருத்துவருக்கு அந்த மாதிரியான ஒரு அநீதி நடக்கும்போது ஒரு மருத்துவருக்கே இப்படி நடந்துருச்சுன்னா சாதாரண பெண்ணுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற கேள்விகள் வந்து சோஷியல் மீடியா தளத்தில் நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா justice for doctors, justice for doctor, பெண்கள்ன்றதை தாண்டி டாக்டர்ஸ்ன்ற மாதிரி ஆயிருச்சு. அப்போ அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இந்த ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, இது அதோட கொடூரமாக நடந்திருக்கு இல்லை கொடூரமாக நடக்கல அப்படிங்கிறத தாண்டி இதுவும் ஒரு பெண் தான், அந்த இடத்துல வந்து யாருமே குரல் கொடுக்கல அப்படின்றப்போ அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, ஆண் பெண்ணுங்கிறது உயிர் ஒரே உயிர் தான். ரெண்டாவது, உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அவங்க ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருப்பாங்க, சிசிடிவி கேமரா இருக்கும். சாமானியனுக்கு தான் பாதுகாப்பு கிடையாது. சாமானியன் தான் பாதுகாக்கணும் அரசாங்கம். எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, சாமானியனை பாதுகாக்கிறதுக்கு தான் அரசாங்கம். உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கோ உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களை பாதுகாத்துக்கக்கூடிய வேலைகளை பெரும்பாலும் அவங்க செஞ்சுக்கிறாங்க. அவங்க ப்ரொடெக்ஷனோட தான் இருப்பாங்க. அவங்க வீட்டில் சிசிடிவி கேமரா போட்டிருப்பாங்க, வாட்ச்மேன் வச்சுருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருந்தாருன்னா செக்யூரிட்டி இருப்பார். சாமானியன் கூட்டத்தை வேடிக்கை பார்க்க போன பொண்ணு தான் இந்த நிலைமை நடந்திருக்கு. அப்போ நீங்கள் சாமானியன் அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவரோட உயிரை தான் முதல்ல காப்பாற்றணும். அதற்கு பிறகு தான் அடுத்த அடுத்த கொண்டு போகணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆளுகிற ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால எல்லாம் வாயை பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
சார், அப்போ இந்த ஒரு விஷயம் வந்து இந்த அளவுக்கு போய் மக்களை போய் சேரலை அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இது ஒரு தலித் பெண் அப்படின்ற ஒரு காரணமா அல்லது பாஜக ஆளுகின்ற மாநிலம் அப்படின்றது ஒரு காரணம்?
ரெண்டும் சேர்ந்த காரணம். ஒன்று, இதே அங்கே ஒரு தலித் பெண்ணாக இருக்குது. இது தலித் பெண்ணாக இருந்ததுனால தான் இன்றைக்கி இந்த யாரும் பேசாமல் இருக்கிறாங்க. இதே நேரங்களில் அது பாஜக ஆளாத மாநிலமாக இருந்தால் இன்றைக்கி எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஒரு யானை செத்ததுக்கு குமுறி குமுறி அழுதாங்க, பார்த்தீங்களா? ஆனால் ஒரு யானை செத்து போச்சு, யானை செத்து போடுங்கிறதுக்கெல்லாம் கண்ணீர் வடித்த நபர்கள்லாம் பார்த்தா திருச்செந்தூர் மட்டும் கிடையாது, மற்ற மற்ற இடங்கள்ல யானை செத்து போனாலும் சரி, பூனைக்குட்டி செத்து போனாலும் சரி, அழுதுலாம் வீடியோ போடக்கூடிய நபர்கள் வந்து ஒரு உயிரை வந்து கொடூரமான முறையில் நம்ம இந்தியாவில் நம்ம நாட்டில் இப்படி ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு, இதை பற்றி யாரும் பேசுவதற்கு இது இல்லை.
ஆமா, திருச்செந்தூர்ல வந்து
அவர்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அங்கே ஆளக்கூடிய அரசாங்கம். ஆனால் அரசாங்கத்தின் தரப்பில் சில பேரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ சில பேரை கைது பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
இருந்தாலும் இப்போ பேசணும்ல, இந்த மாதிரியான ஒரு அநீதி நடந்துட்டு இருக்கு, இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிறது தான் அதனுடைய அட்டென்ஷனாக இருக்கணும். அப்படிங்கும்போது அதை பேச மாட்டேங்கிறாங்களே. அரசாங்கத்தின் தரப்பில் சில பேர் கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது மர்டரா இல்லை வந்து வேறு அட்டம் ரேப் மர்டரா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் போன உயிர் போனது தானே. போன உயிர் எப்படி கொடூரமான முறையில் போயிருக்கு. இப்போ நம்ம யுத்த களங்களில் கூட இந்த மாதிரியான உயிர் போயிருக்குமாங்கிறது தெரியல.
ம்.
இந்த மாதிரியான ஒரு ஒரு கொடூரமான வேலையை செஞ்சுருப்பாங்களான்னு தெரியல. இதை வந்து சமூக அக்கறை உள்ள எல்லாருமே இதை வந்து பேசணும் அப்படிங்கிறதான் நமக்கு வீடியோ போகிறோம்.
சார், ஆனா இப்போ அந்த கல்கட்டாவில் வந்து அந்த ஒரு மருத்துவருக்கு நடந்தது அப்படி இல்லையா, அந்த அந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து அது வெறும் பாலியல் ரீதியான வன்கொடுமையினால நடந்த கொலை அப்படின்றத தாண்டி அரசியல் ரீதியான ஒரு சில விஷயங்களும் அந்த ஒரு கொலையில் பின்னாடி இருக்கு அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இருக்கு. ஸோ அதனாலதான் அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சது, இந்த விஷயம் தெரியலன்னு சொல்றாங்க.
அரசியல் ரீதியாக அந்த பொண்ணு எந்த அரசியல் கட்சியில் இருந்துச்சு, ஆஸ்பத்திரிக்குள்ள எப்படி அரசியல் வந்துச்சு? இப்போ சம்மந்தப்பட்ட அந்த நபரை வந்து கைது பண்ணிட்டாங்க, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, வேக வேகமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, பலதரப்பட்ட அமைப்புகள் அதை விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் எங்கே அரசியல் வந்துச்சு?
ம்.
மம்தா பானர்ஜி இதுக்காகவே சிறப்பு சட்டங்கள்லாம் கூட கொண்டு வந்தாங்க, போட்டிருக்காங்க. இதை காட்டிலும் கொடுமையில் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. மணிப்பூரில் இந்தியாவினுடைய இராணுவ வீரராக இருந்த ஒருத்தருடைய மனைவியை நிர்வாணப்படுத்தி ஊரில் இழுத்துட்டு போனாங்க. அப்போ அந்த இராணுவ வீரர் சொன்ன வார்த்தை, நாட்டை காப்பாற்றிய என்னால் என் மனைவியை காப்பாற்ற முடியலன்னு கண்ணீர் விட்டார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசாங்கம் இருக்குது, லைவாக இருக்குது.
ம்.
ஏன் நடவடிக்கை எடுக்கலை? எத்தனை பேர் அங்கே இன்னைக்கு வரைக்கும் காணாம போயிருக்கிறாங்க மணிப்பூரில். இன்றைக்கி வரைக்கும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று மணிப்பூரில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்மளுடைய நாட்டிலே ஒரு பகுதியில் இன்றைக்கி மக்கள் நிம்மதியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது கல்கத்தாங்கிறது வேறு ஒரு அரசாங்கம் அங்கே ஆட்சி செய்கிறதுனால அவர்கள் அதை வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க. அவர்கள் ஆட்சி செய்கிற மாநிலமாக இருந்தால் அதை வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க.
அங்க கல்கட்டாவில் ஆட்சியில இருந்தது என்னமோ மம்தா பானர்ஜி அவர்கள் தான் இருந்தாங்க. ஸோ அவர்களை மீறி எப்படி இந்த ஒரு நியூஸ் வருது, அதுக்கு காரணம் bjpன்னு எப்படி சொல்றீங்க?
இல்லை, அதை வந்து ட்ரிக்கர் பண்ணுறது தான்.
ம்.
இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
ம்.
ஒரு மருத்துவருங்கிறது பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு உயரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க. அந்த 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 மருத்துவ உயிரோடு இருந்தாங்கன்னா எத்தனையோ உயிரை காப்பாற்றிருப்பாங்க. இன்றைக்கி அந்த உயிர் போயிருக்கு. அப்படிங்கும் போது அது ஒன்று உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், உண்மையிலே கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதுக்கு அரசாங்கத்தின் சார்பில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து மருத்துவர்கள் போராட்டம் அப்படிங்கிற விஷயம், இந்தியா முழுக்க மருத்துவர்கள் போராட்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய அளவில் அதை வந்து ட்ரிக்கர் பண்ணப்பட்டது, பின்னாடி இருந்து இயக்கினார்கள்ங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதுக்கு அரசாங்கத்துடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அரசாங்கம் சரியாக செயல்படலைன்னா போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அரசாங்கம் துரிதமாக நடவடிக்கை இருக்குது, செயல்பாடு நடந்திருக்கு. அடுத்து இதே மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம அதை பற்றி பேசலாம்.
சரி, இப்போ தமிழகத்திலையுமே வந்து அந்த ஒரு நியூஸ் வந்து பெருசா எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லையுமே பார்த்த மாதிரி இல்லை. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ இதை பற்றி யாருக்கும் ஒன்றும் செய்திகளே வந்து வெளியில் வந்து சேரலை.
அது காரணம் என்ன சார்?
இல்லை, அது செய்தி நிறுவனங்கள் அது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற.
அதுதான் சார். அந்த
அது அரசியல் தான். அது பாஜக ஆளுகிற மாநிலம். இங்கே அந்த செய்திகளை எடுத்து போடுறப்ப அந்த யாருக்கும் அழுத்தம் கொடுப்பாங்களா என்னங்கிறது தெரியல.
இங்கே வந்து சமூக நீதியை பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்மளுடைய தமிழ்நாடு இருக்கும் பொழுது இங்கே பாஜகவும் ஆளலை. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் தளங்கள் ஏன் அதை வந்து பெருசா
இல்லை, செய்தி வந்து இப்போ வந்து நம்ம மாநிலத்தில் கிடையாது. நம்ம அண்டை மாநிலமாக இருந்தால் கூட அந்த செய்தி நமக்கு ஈஸியாக வந்திருக்கும். இப்போ வந்து யூபியில் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த விஷயம் மட்டும் கிடையாது, மற்ற மற்ற விஷயங்கள். அப்போ அது 10ஓடு 11ஆக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். அப்போ நார்த் இந்தியன் மீடியாக்களே வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்தியை வெளியில் ஆரம்பிக்கிறாங்க, வெளியில் வர அப்போ அதிலிருந்து தான் நம்ம கேரி பண்ண முடியும். அப்படிங்கிறனால இனிமேல் அதை எடுத்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.